இந்த ஆண்டு கருப்பசாமி என் மண்ணுக்கு வர கருப்பசாமி இந்த ஆண்டு இருபத்தி ஏழு பேருக்கு நான் காவல்துறையில பணி வாங்கி தர போறேன். கருப்பசாமி இந்த ஆண்டு என் மண்ணுக்கு வந்த கருப்பசாமி எழுபத்தி ஏழு பேருக்கு திருமணம் நடக்கும்டா. கருப்பசாமி இந்த ஆண்டு கருப்பசாமி என் மண்ணுக்கு வந்த தன் கருப்பசாமி பெண்ணடைய முப்பத்தி மூணு பேருக்கு ஆண் வாரிசு பிறக்கும், பதினேழு பேருக்கு பெண் வாரிசு பிறக்கும்டா. கருப்பசாமி இந்த ஆண்டு என் மண்ணுக்கு வந்த ஏழு பேருக்கு எய்ட்ஸ் வியாதி சரியாகும்டா. கருப்பசாமி இந்த ஆண்டு என் மண்ணுக்கு வந்த நான் கருப்பசாமி இரண்டு பேருக்கு கருப்பசாமி இதய நோய் சரியாகும்டா.
குதிரைக்குமார் நிக்காதீங்கன்றாரு.
கருப்பசாமி இந்த ஆண்டு கருப்பசாமி உத்தரவிட்டு என் குதிரை வாக்கு அடிவாக்கு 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 தன் கருப்பசாமி இந்த ஆண்டு பொதுவான கருப்பசாமி வளர்ச்சியை விட வீழ்ச்சியும் கருப்பசாமி மக்களுக்கு அழிவு இந்த ஆண்டு அதிகம்டா.
காப்பாத்தி கொடுங்க சாமி.
முடியாதுப்பா. ஆணவம் அகங்காரமா அதிகமாகி போச்சு. தெய்வத்தை மறந்தாச்சு. இனி அழிவிலிருந்து யாராலும் காப்பாற்ற முடியாது. இந்த ஆண்டு ஏழு மடங்கு அதிக அழிவு அதிகமாகும்டா.
காப்பாத்தி கொடுங்க சாமி.
என் மண்ணுக்கு வர மக்களை நான் காப்பாத்தி தரேன். நான் கருப்பசாமி ஈரேழு பதினான்கு விட்டு நான் கருப்பசாமி அந்த சதுரகிரி மண்ணை விட்டு நான் karuppukottai மண்ணுக்கு வந்த கருப்பசாமி என் மண்ணுக்கு வர மக்களுக்கு விதி முடியாம யாருக்கும் உசுறு போகாது. என் மண்ணுக்கு வர அத்தனை பேருக்கு நான் கொடுக்கிற சத்திய வாக்கடா. அவன் விதி முடியாம அவனுக்கு உயிர் போகாது. நான் கருப்பசாமி பார்த்து நிற்பேன். நான் கருப்பசாமி உத்தரவிட்டு என் குதிரை எடுத்து வாக்கு அழிவா. இந்த ஆண்டு கருப்பசாமி நான் ஒரு வழிமுறையை சொல்றேன், கேட்டு பயன்படுத்து. யாருக்கும் தெரியாத ரகசியம். என் மண்ணுக்கு வர மக்களை வாழ வைக்கும், அவன் குறையில திட்டம். எண்ணி பதினோரு ஞாயிற்றுக்கிழமை வடக்கு திசை பார்த்து குடியிருக்கும் பெண் தெய்வத்திட்ட சிகப்பு வண்ண திரியில நல்லெண்ணெய் ஊத்தி பதினோரு வாரமும் பதினோரு அகல் விளக்கு புதியதா இருக்கணும். பதினோரு அகல் விளக்கு பதினோரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை சிகப்பு வண்ண திரியேத்து நல்லெண்ணெய் ஏத்து அதில் தீபம் ஏத்து எண்ணி பதினோரு ஞாயிற்றுக்கிழமை வழிபடுறவங்களுக்கு அவங்க எண்ணிய கோரிக்கை ஒரு கோரிக்கை எதை நினைச்சு தீபம் ஏத்துறாங்களோ அது முக்காலும் சத்தியம் நடக்கும்டா. இது மகர் மறைக்கப்பட்ட ரகசியம், மக்கள் பயன்படுத்தி கடைபிடிச்சுக்கோ. நான் கருப்பசாமி உத்தரவிட்டு, நான் கருப்பசாமி உத்தரவிட்டு என் குதிரை எடுத்து வாக்காடி வாக்காடி வாக்கு அடி வாக்காடி வாக்கும் என் குதிரை சென்ற இடம் ஊருக்கு பேர் உத்தரவிட்டு பார்த்து அடி உத்தரவிட்டு பார்க்கணும். என் குதிரை சென்ற இடம் பாலை முதல் பகுதியா இருக்கு. நில பிரச்சனைக்காக கேட்டு வந்திருக்கணும் தான், நில பிரச்சனைக்காக கேட்டு வந்திருக்கணும். பாலை முதல் பகுதியா இருக்கணும் தான். யார் பால் இல்லையா?
வாங்க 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 வாங்க.
உழுகல உழுகல.
ஆ இல்லம்மா அவங்க
நான் கருப்பசாமி என்
ஆ போங்க போங்க.
அத்தா வாக்கு கவனம் கூப்பிட்டு
ஆ நீங்க வந்துருங்கம்மா. அம்மா நீங்க வந்துரு.
நான் கருப்பசாமி
நான் வழி விட கீழே உக்காருண்ணா, அப்படியே சும்மா இருக்கிறனா கீழே உக்காரு.
அடி வாக்கு அடி பார்க்கும் உன் குடும்பத்தை பார்த்து, உன் கட்டுமனையை பார்த்து, உன் சூழ்நிலையை ஆராய்ஞ்சு பார்த்து, அப்படி ஆராய்ஞ்சு பார்க்கும்போது கருப்பசாமி காப்பாத்தி விடு, கருப்பசாமி கஷ்டமே கொடுக்கறது. உன் குடும்பத்தை கட்டுமணியை சுத்தி அடிச்சு பார்த்து கருப்பசாமி நல பிரச்சனையால கருப்பசாமி நீண்ட நாள் அவஸ்தைப்பட்டு உட்கார்ந்துருக்கு. அதை மாத்தி அமைச்சு கொடு. என் நில பிரச்சனைக்கு எனக்கு சாதகமான முடிவாக கொடு கருப்பசாமி. எனக்கு சாதகமா முடிவாகணும்னு கேட்கிறேன், பிரச்சனை வந்து விடுதலாகணும்னு கேட்கிறேன். கவலைப்படாத. நான் கருப்பசாமி ஆயிரம் தடை இருந்தாலும் கருப்பசாமி மாத்தி அமைச்சு தரேன். மாத்தி அமைச்சு கொடுத்து நில பிரச்சனை உனக்கு சாதகமான முடிவு அமைச்சு கொடுத்து இனி பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை நான் கருப்பசாமி உருவாக்கி தரேன். நில பிரச்சனை கருப்பசாமி உனக்கு சாதகமா கொடுத்துட்டார். இதை வச்சு வழியா வச்சுக்கோ. கருப்பசாமி கூட வரேன். நில பிரச்சனை கவலைப்படாம போ.
இல்லை, ஆறு நிமிஷத்தில் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். வீடியோ டக்குன்னு போயிடும்.
கருப்பசாமி என் குதிரை எடுத்து வாக்காடி வாக்காடி வாக்கு அடி வாக்காடி பார்க்கும்போது என் குதிரை சென்ற இடம் தன் கருப்பசாமி உத்தரவு வாக்காடி வாக்காடி வாக்கு அடி வாக்காடி பார்க்கும்போது ஊருக்கு பேர் உத்தரவிட்டு பார்க்கு அடி உத்தரவிட்டு பார்க்கும் என் குதிரை சென்ற இடம் தன் கருப்பசாமி உத்தரவிட்டு வாக்காடி வாக்காடி பார்க்கு மத்தூர் பகுதியா இருக்கும் கருப்பசாமி.
அதனால தான் ஆறு நிமிஷத்துக்கு மேலே போனால் போட முடியாது. அதனால் கரெக்டாக ஆறு நிமிஷம் கரெக்டாக அதே கரெக்டாகும்.
மத்தூர் குறி ஒண்ணு, மத்தூர் குறி ரெண்டு, மத்தூர் குறி மூணு.